My dear aspirants, TNPSC Group 4 Counselling Day 4 இன்னைக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, 11th of December. ஓகேவா? ஸோ இப்போது MBC, BC, General இதில் வேக்கன்சி இருக்கா இல்லையா, இருந்தாலும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ். ஸோ எஸ்சி, எஸ்டி இவங்களை பொறுத்தவரையும் தெரியும் நிறைய இருக்குது. ஸோ எவ்வளோ நாள் வரையும் இது போகும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ். ஓகேவா? ஸோ கம்ப்ளீட்டாக இதில் 4 டேஸோட அந்த டே எண்டில் TNPSC கொடுத்த ரிப்போர்ட்டை நம்ம கன்சால்டேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் டே 1ல் எவ்வளோ ஃபில் ஆச்சு, டே 2ல் எவ்வளோ ஃபில் ஆச்சு, டே 3ல் எவ்வளோ, டே 4ல் எவ்வளோ, இப்போ எண்ட் ஆஃப் the டே 4ல் எவ்வளோ நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க, it's Khan, முடிஞ்சு போச்சு. ஓகேவா? ஸோ ஜென்ரலில் ஜென்ரல், ஓகேவா? ஜென்ரலில் ஜி, ஜென்ரல்ங்கிறதுல 393 இருந்துச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஜென்ரலில் விமன் PSTM முடிஞ்சிருச்சு. ஓகே, பிசியில் விமனும் எம்பிசியில் விமனும் கம்ப்ளீட்டாக 0 ஆயிருச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நேற்று நம்ம சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் MBC, General and பிசியில் கம்ப்ளீட்டாக இன்றைக்கி க்ளோஸ் ஆயிரும் 11thலன்னு சொல்லியிருந்தோம். பட் ஒரு 18 சீட் இருக்குது. ஓகேவா? 18 வேக்கன்சி இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால் ஜென்ரலில் 5, ஸோ எம்பிசி பிசியில் 9, எம்பிசியில் 4. இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக இருக்கிறத சொல்லலை, மெயினான கேட்டகரிஸ் விமன் அண்ட் ஜென்ரல் இதை மட்டும் வச்சு சொல்கிறேன். ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஜென்ரலில் ஜென்ரலும் விமனும், அதுக்கப்புறம் பிசியில் ஜென்ரல் விமன், எம்பிசியில் ஜென்ரல் விமன். ஏன்னா இதில் தான் மோஸ்ட் ஆஃப் the members வந்து அகாமடேட் ஆவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்குறப்போ ஆல்மோஸ்ட் ஓவர் கவுன்சிலிங் அப்படிங்கிற டே 4ஓட கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு 18 மட்டும் இப்போ வேக்கன்சியில் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஜிடியில் இங்கே என்னோட இதில் வந்து விமனில் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு வாய்ப்பு கிடையாதா அப்படின்னு சொன்னால், விமன் பிஎஸ்டிஎம்க்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி விமன் PSTM 2 சீட்டு. ஸோ ஜென்ரலில் ஒரு PSTM இருக்கும். ஓகே, ஜென்ரல் PSTM அதையும் பார்த்துக்கோங்க, அதுக்கும் you are eligible. பிசியில் உமன் பிஎஸ்டிஎம்மாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜென்ரலில் விமன் பிஎஸ்டிஎம்க்கும் ஜென்ரலில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கும் எலிஜிபிள். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மைன்யூட்டாக பார்த்துக்கோங்க. ஸோ என்னோட பர்டிகுலர் கேட்டகரியில் முடிஞ்சிருச்சு, நான் போகாமல் இருக்கணுமா அப்படின்னு சொன்னால் ஜென்ரலில் நீங்கள் ரெஃபர் பண்ணணும். ஓகேவா? ஜென்ரலில் ரெஃபர் பண்ணணும், அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. என்னோடல முடிஞ்சிருச்சுன்னு அப்படியே போகாமல் இருக்காதீங்க. ஜென்ரலில் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக போய் ஆகணும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இதில் ஜென்ரலாக பார்ப்போம் ஒவ்வொரு விஷயமா என்ன அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து ரெட்டில் ஹைலைட் பண்ணியிருக்கிறதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த ஆரஞ்சு கலரில் இந்த இதில் ரெண்டாவது லைன் இருக்குது பாருங்கள், மூணாவது line. Okay, row 3 and 4 இதெல்லாமே வந்து லெஸ் தென் 10 இருக்கிறதெல்லாம் ஆரஞ்சு கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். ஸோ அவ்வளோதான், அங்கே ஒன்றுமே இல்லை சொல்லப்போனால் பிசி இதில். இதை தாண்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் அண்ட் டெஸ்டியூட் விடோ இந்த மாதிரி இதுக்கு வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு இவங்களுக்கு வந்து கொஞ்சம் வேக்கன்சிஸ் இருக்குது. ஓகே, அது டைம் எடுக்கும், 2 or 3 days எடுத்துக்கும். But maximum of the counselling வந்து இதுதான். டிஎன்பிஎஸ்சியுமே ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க. ஓகே, ஸோ இதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் TNPSC வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கிறது.
இன்னைக்கு which means இன்று என்ன டேட்டு 11/12 நடைபெற்ற கலந்தாய்வின் முடிவில் GT/General, general கேட்டகரியில் ஜென்ரல், அதுக்கப்புறம் ஜென்ரல் கேட்டகரியில் விமன் PSTM, MBC-யில் விமன், BC-யில் விமன். ஸோ அந்த இதை தான் வந்து நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன அப்படின்னா ரெட்டில் ஹைலைட் பண்ணியிருக்கிறது. இதில் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, 0 ஆயிடுச்சு. பட் மீதி எல்லாம் மென்ஷன் பண்ணாமல் இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, ஜென்ரலில் ஜென்ரல் PSTM, ஜென்ரலில் விமன், இதுக்கெல்லாம் வந்து இன்னும் 2 போஸ்டிங் 3 போஸ்டிங் அவ்வளோதான் இருக்குது. ஓகேவா? ஆல்மோஸ்ட் அதுவுமே மார்னிங் இனிஷியலாக போன உடனே எடுத்துருவாங்க, அங்கே க்ளோஸ் ஆகிடும். ஓகே, ஸோ அதை இங்கே மென்ஷன் பண்ணலை, பட் நீங்கள் எந்த லெவலுக்கு இதில் ப்ரிப்பேர் ஆகிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகே, அதே மாதிரி கீழே ஒரு 4 இது மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஜென்ரலில் PSTM, MBC-யில் ஜென்ரல், ஓகே, ஸோ MBC-யில் ஜென்ரல் PSTM, BC-யில் ஜென்ரல், அதுக்கப்புறம் BC-யில் ஜென்ரல் PSTM. இந்த 5 கேட்டகரி தவிர மற்ற எல்லாத்துக்கும் இந்த உதவியாளர் மாசு கட்டுப்பாட்டு வாரிய பதவி நீங்களாக இந்த பர்டிகுலர் இதை தாண்டி மற்ற எல்லாத்துக்கும் வந்து காலி பண்ணிட்டோம், நிரப்பி விட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே என்ன அப்படிங்கிறத பார்த்துடுவோம். ஸோ டே 1 டே 2ல் ஃபில் ஆகிறது இது ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். End of day 3 counselling படி நம்ம என்ன அப்படிங்கிறது. ஸோ இந்த வேர்ட் ரொம்ப முக்கியம், இதுலேயும் எல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத. ஸோ அதுக்கப்புறம் இந்த டீட்டெயில் நீங்கள் பாஸ் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ எவ்வளோ வேக்கன்சி ஃபில் ஆகிருக்கு அப்படிங்கிறது. ஜென்ரலில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜென்ரலில் வந்து டே 1ல் 140, மொத்தம் இருந்து 393, டே 1ல் 145, டே 2ல் 100, டே 3ல் 112, டே 4ல் பேலன்ஸ் இருந்து 36 க்ளோஸ் ஆயிருச்சு. ஓகே, ஸோ அதே மாதிரி ஜென்ரலில் ஜென்ரல் PSTM. Okay, so இப்போ ரோ நம்பர் 3 பார்க்குறோம். 111 டோட்டல் வேக்கன்சி. டே 1ல் 44, டே 2ல் 35, டே 3ல் 20. பேலன்ஸ் இருக்கிறது வந்து இப்போ 2. ஏன்னா நேற்று வந்து 12 வேக்கன்சி இருந்துச்சு, அதில் 10 இன்றைக்கி ஃபில் ஆயிருச்சு. ஸோ இன்றைக்கி பேலன்ஸ் வந்து 2 இருக்குது. அதே மாதிரி ஜென்ரல் உமனில் 160. ஓகேவா? ஸோ இதில் ஃபைனலாக 157 ஃபில் ஆயிருச்சு. இப்போது இருக்கிறது ரோ நம்பர் 4 பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஓகேவா? ஸோ ஃபைனலாக 3 3 வேக்கன்சி. நேற்று 13 இருந்துச்சு, இன்றைக்கி 10 ஃபில் ஆயிருச்சு, கடைசியாக இருக்கிறது 3. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் ஜென்ரல் விமன் PSTM complete ஆயிருச்சு, 0. ஓகே, ஸோ அது இந்த 5ங்கிறது லாஸ்ட், அது வேண்டாம், ஏன்னா அது டோட்டல் வேக்கன்சி போட்டிருந்தேன், அது எதுவும் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் BC-யில் 337 ஜென்ரலில் இருந்துச்சு, இப்போ இருக்கிறது வெறும் 5 தான். 332 கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டே 1ல் 88, டே 2ல் 95, டே 3ல் 87. ஓகேவா? ஸோ பேலன்ஸ் இருந்ததில் 67 நேற்று பேலன்ஸ் இருந்துச்சு, அதில் 62 இன்றைக்கி ஃபில் ஆயிருக்கு, மீதி 5 இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்தது BC general PSTM, அதில் வந்து 2 இருக்குது, 91 மொத்தம், அதில் 2 இருக்குது, 89 ஃபில் ஆயிருச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
அவ்வளோதான். பிசி விமன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும் இருக்குது. எம்பிசிலையும் சொல்லிக்கிற அளவுக்கு கவுண்ட்டு கிடையாது இங்கே. ஓகேவா? ஸோ இந்த 9 விட்டுருங்க. சாரி, இது ஆக்சுவலாக அதோட சம்மை போட்டது. ஸோ அதனால் அதை விட்டுருங்க. ஸோ பிசியில் இதுதான். எம்பிசியில் வந்து அகெயின் மொத்தமே 4 தான் இருக்குது. ஓகே, ஸோ 4 இது எம்பிசி ஜென்ரலில் 1, எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1, அதுக்கப்புறம் எம்பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் 1, இவ்வளோ தான். ஓகேவா இருக்கிறது. இப்போது கீழே வாங்க. BCM, SCA, ST. Okay, SC ST இதில் எஸ்டி இன்னும் டச்சே ஆகலை, எல்லாமே ஜென்ரலில் மட்டும்தான் போயிட்டுருக்கு. ஸோ இங்கே இவ்வளோ வேக்கன்சி. எஸ்டியை பொறுத்தவரையும் ஜென்ரலில் 83, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 4, எஸ்டி விமனில் 2, எஸ்டி விமன் பிஎஸ்டிஎம்க்கு 1 இருந்தது, அப்படியே தான் இருக்குது. ஓகேவா? எந்த சேஞ்சஸும் இதில் வரல இன்னும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பிசிஎம் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுலேயுமே பெருசாக இன்னைக்கும் ஃபில் ஆகலை. பிசி ஜென்ரலில் மட்டும் ஒரு 6 வந்து மெயினாக போயிருக்குது. மற்றபடி எல்லாமே ஆல்மோஸ்ட் அப்படியே தான் இருக்குது, எக்ஸப்ட் பிசி உமனில் 1. ஓகேவா? ஸோ பிசிஎம்க்கும் வேக்கன்சி இன்னும் ஒரு 3 to 4 days இப்போ இருக்கிற ட்ரெண்டு. ஓகே, பட் ஆனால் கொஞ்சம் இப்போ போனதை விட 6ங்கிறது 12 13 அடுத்தது போகலாம் நாளைக்கு ஜென்ரலில். ஓகேவா? ஏன் அப்படின்னு சொன்னால் ரீசன், இதுவரை பிசி ஜென்ரலில் எடுத்த பிசிஎம் முஸ்லீம்ஸ் வந்து ஜென்ரலில் இருந்தவங்க ஜென்ரல் கேட்டகரிலையும் எடுத்திருப்பாங்க. அவங்க இதுவரை எடுத்தது ஃபஸ்ட்டு ஜென்ரல் கேட்டகரியில் தான் குறையும். ஓகே, இப்போ ஜென்ரல் கேட்டகரி கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆயிடுச்சு, அதில் இப்போ வேகன்சியே கிடையாது. அப்படிங்கிறதுனால இனிமேல் அந்தந்த கம்யூனிட்டி யார் எடுக்கிறாங்களோ அது இங்கே தான் வந்து ரெடியூஸ் ஆகும். நான் சொல்கிறது வந்து என்னென்னா, நீங்கள் பிசி முஸ்லீமாகவே இருந்தாலும் ஜென்ரலாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஜென்ரலில், அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் ஜென்ரலில் குறையும், உங்களோட கம்யூனிட்டி ரிசர்வேஷனில் குறையாது. ஓகேவா? இப்போது அதில் க்ளோஸ் ஆனதுனால இனிமேல் எடுக்கிறது எல்லாமே வந்து உங்களோட கம்யூனிட்டியில் தான் குறையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எஸ்சிஏவும் ஆல்மோஸ்ட் அப்படியே தான் இருக்குது. எதுவும் இன்றைக்கி வந்து எஸ்சிஏ பாருங்கள், இந்த மேஜராக ஜென்ரல் நம்ம பார்க்குற இந்த 4 கேட்டகரியில் இங்கே இருக்குது பாருங்கள், ரோ நம்பர் 18, 19, 20, 21 இதில் வந்து இன்றைக்கி ஃபில்லாக இருக்கிறது 0. இந்த 4, அதாவது SCA general, general PSTM, SCA women, SCA women PSTM இதில் வந்து ஃபில்லே ஆகலை இன்றைக்கி. ஓகேவா? ஸோ நேற்று என்ன இருந்துச்சோ 32, 12, 44, 58, 64. ஓகேவா? 44, 48, 58, 64 அப்படியே தான் இருக்குது எஸ்சிஏல. ஓகே, ஸோ அவ்வளோதான். எஸ்சிலையும் ஆல்மோஸ்ட் ஜென்ரலில் மட்டும் இன்றைக்கி ஒரு 45 போயிடுச்சு. ஓகேவா? ஸோ ஜென்ரலில் நோட் பண்ணுங்கள், 22வது ரோ என்ன அப்படின்னா கொஞ்சம் மேலே இது பண்ணிக்கிறேன். ஸோ எஸ்சி ஜென்ரலில் 320 இருந்ததில் இப்போ வந்து ஒரு லாஸ்ட்டு 3 நாளாக வந்து எல்லாமே வந்து ஒரு 34, 29, 27 இப்படி தான் போயிருக்கும். நேற்றே ஜென்ரல் வந்து நிறையா குறைய ஆரம்பிச்சிச்சிங்கிறதுனால இன்றைக்கி ஃபஸ்ட் ஹாஃபில் ஜென்ரல் முடிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் செகண்ட் ஹாஃபில் அந்தந்த கம்யூனிட்டி ரிசர்வேஷனில் குறையும் அப்படிங்கிறதுனால தான் எஸ்சிக்கு வந்து 45 சீட்டு ஜென்ரலில் இன்றைக்கி போயிருக்குது. ஓகேவா? ஸோ நாளைக்கு இதோட கொஞ்சம் இன்க்ரீஸ் இருக்கும். ஸோ ஃபர்தராக இப்போது மறுபடியும் எஸ்சி இங்கே பாருங்கள், எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் பெருசாக குறையல, 3 தான். அதே மாதிரி எஸ்சி விமன்லையும் 5 தான். ஏன்னா இது எல்லாமே ஜென்ரல் கேட்டகரியில் தான் இன்றைக்கி போயிருக்குது. இன்றைக்கி முடிஞ்சதுனால தான் நாளையிலேருந்து இதோட ஒரிஜினல் எஃபெக்ட் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் எஸ்சி விமன் பிஎஸ்டிஎம் 2 இன்றைக்கி ஃபில் ஆகிருக்கு. ஸோ 10, அவ்வளோதான். இதில் வேறு எதுவும் பார்த்துக்கிற லெவலுக்கு எம்பிசி, பிசி, ஜென்ரல் இதில் எல்லாமே ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆயிடுச்சு. எக்ஸப்ட் எக்ஸ் சர்வீஸ்மேன், அதுக்கப்புறம் டெஸ்டியூட் விடோ, அதுக்கப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்ச்ட் இவங்களுக்கு மட்டும் இருக்கும். மற்ற எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆயிடுச்சு. வெறும் 14 வேக்கன்சி தான் இந்த மேஜரான கேட்டகரியில் இருக்குது. ஓகேவா? But BCM, SCA, SC, ST இதுக்கு எல்லாமே வந்து இன்னும் ஃபர்தராக ஒரு மினிமம் 3 டேஸ் வந்து 2 to 3 days கண்டிப்பாக எடுக்கும். ஓகேவா? ஸோ thank you. இது இந்த அனாலிசிஸோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்தராக வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு டவுட் அப்படின்னாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். Okay, thank you.